தொடர்ந்து ஒரு முக்கிய செய்தி வந்து கொண்டிருக்கிறது, அதனை பார்க்கலாம். அரசு நிர்வாகத்தில் தலையிடுவதாக குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. மேற்கு வங்கத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை நடைமுறைப்படுத்த கோரிய வழக்கில் உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களை எமது செய்தியாளர் வெங்கடேசன் வழங்கிட கேட்கலாம். வெங்கடேசன், வணக்கம். இந்த வழக்கு தொடர்பான தகவல் என்ன, மேலும் நீதிபதி சொல்வது என்ன?
வணக்கம். வக்ஃபு சட்ட திருத்தத்திற்கு எதிராக நடைபெறும் கலவரத்தை கருத்தில் கொண்டு மேற்கு வங்க மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அல்லது அங்கு மத்திய துணை ராணுவ படையை அனுப்பி பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த கோரி தாக்கல் செய்த மனுவை அவசரமாக விசாரிக்க கோரி வழக்கறிஞர் விஷ்ணு சங்கர் உச்சநீதிமன்ற நீதிபதி பி.ஆர். கவாய் தலைமையிலான அமர்வு முன் முறையிட்டார். இந்த மனுவை நாளை விசாரிப்பதாக தெரிவித்ததுடன் ஏற்கனவே அரசு நிர்வாகத்தில் தலையிடுவதாக எங்கள் மீது ஏற்கனவே குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன என்ற கருத்தையும் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு ஆளுநர் விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை குறிப்பிட்டு குடியரசுத் துணைத் தலைவர் விமர்சித்துள்ள நிலையில் உச்சநீதிமன்ற நீதிபதி பி.ஆர். கவாயின் கருத்து மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி வெங்கடேசன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.